பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு பெற்றோர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். விஜயதசமி வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எம் ஆர்சி நடுநிலைப் பள்ளியானது பல்வேறு மாணாக்கர்களை உருவாக்கியிருக்கிறது. இன்று சமூகத்தில் பெரும் மதிப்பு மிக்கவர்களாகவும் மரியாதைக்குரியவர்களாகவும் அவர்களை எம் பள்ளி உருவாக்கியிருக்கிறது என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் குழந்தைகளை நீங்கள் எங்கள் பள்ளியில் சேர்த்திட நாங்கள் விரும்புகிறோம். உங்கள் குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்வையும் ஒழுக்கத்தோடு கூடிய கல்வியையும் எம் கல்வி நிறுவனம் கொடுக்கிறது என்பதில் பெருமை அடைகிறேன். எம் பள்ளியில் பல்வேறு பயிற்சிகள் எம் மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக கொடுக்கப்படுகிறது. Abacus, handwriting, western dance, Bharatanatyam, yoga, silambam, phonics போன்ற பயிற்சிகள் எம் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டு அவர்களை உற்சாகப்படுத்தி வருகின்றோம். பல்வேறு போட்டிகளில் எம் குழந்தைகள் பங்கு பெற்று வெற்றியும் பெற்று வந்திருக்கிறார்கள். எம் பள்ளியில் மாணவர்களுடைய ஆங்கில அறிவை வளர்த்து கொள்வதற்கும் ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவதற்கும் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கும் ஆங்கில வகுப்புகள் எடுக்கப்படுகின்றன. எனவே அன்பு நிறைந்த பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளை எம் பள்ளியில் சேர்த்து அவர்களுடைய எதிர்கால வாழ்வை சிறந்த முறையில் அமைத்திட நாங்கள் என்றும் உங்களோடு துணை நிற்போம் என்று கூறி அனைவரையும் வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி.